Good morning students. நம்ம இப்போ கொரோனா டைமில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் கிளாஸ்க்கு வர முடியுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா?
Yes ma'am, I am completed ma'am.
Good. Kiara, Riya, நீங்கள் ரெண்டு பேரும் முடிச்சிட்டிங்களா?
Yes ma'am, I am completed ma'am. Yes ma'am, I am completed ma'am.
Very good students. நான் இன்றைக்கி உங்களுக்கு மாரல் ஸ்டோரி சொல்ல போகிறேன். நம்ம ஸ்டோரி, அந்த மாரல் ஸ்டோரியோட நேம் பார்த்தீங்கன்னா ஹாப்பி பிரின்ஸ். ஹாப்பி பிரின்ஸ்னால் ஒரு நல்ல அழகான கிங்டம். அந்த கிங்டமில் வந்து அந்த பிரின்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அந்த மக்கள் எல்லாருமே ஹாப்பி பிரின்ஸ்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு வந்து உடம்பு சரியாமல் இறந்துடுறாரு. அப்போ வந்து மக்கள்லாம் யோசிச்சு இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவரோட சிலையே செய்கிறாங்க. அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தினாலையும் வைரத்தினாலையும் மாணிக்கத்தினாலையும் ஆன மாதிரி ஒரு ஃபுல் சிலையும் அப்படி ஜொலி ஜொலிக்கிற மாதிரி செஞ்சு அந்த நாட்டோட நடுவில் வைக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் போனால் வந்தாங்கன்னா அந்த ஹாப்பி பிரின்ஸ் பார்ப்பாங்க. ஒரு சீசனுக்குலாம் வரும் இல்லையா பறவைகள், அந்த மாதிரி ஒரு சீசன் டைமில் நம்ம நாட்டில் ஹாப்பி பிரின்ஸோட நாட்டில் அந்த பறவை ஒன்று வருது. அப்போ வந்து நல்ல நைட் டைம் நல்ல மழை வந்ததுனால ஹாப்பி பிரின்ஸோட சிலைக்கு கீழே வந்து அது கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுருக்கு. இங்கே மழை வராது அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு சொட்டு தண்ணி விழுந்துச்சு. என்ன இது சிலைக்கு இது ஓட்டையே இருக்கா அப்படின்னு மேலே பார்த்த உடனே ஹாப்பி பிரின்ஸ் கண்ணுலேருந்து அந்த தண்ணி வருது. அப்போ அந்த பறவை பார்த்துட்டு நீ ஏன் அழுகிற அப்படின்னு அந்த ஹாப்பி பிரின்ஸ் கிட்ட போய் அந்த பறவை கேட்குது. அப்போ வந்து நான் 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 வந்து என்னோட அரண்மனையில் இருக்கும்போது மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்க்கும்போது மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அது பார்க்கும்போது எனக்கு அழுக வருது. நான் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பேன், அதனால தான் எனக்கு ஹாப்பி பிரின்ஸ்னு நேம் வச்சாங்க. ஆனால் வந்து நான் இப்போது சந்தோஷமாக இல்லை அப்படின்னு ஹாப்பி பிரின்ஸ் வந்து சொன்னாங்க. அப்போ வந்து அந்த பறவை வந்து யோசிச்சுட்டு சரி சரி அதுக்கெல்லாம் நீ ஏன் அழுகிற, இது நம்மளால் மாற்ற முடியாது அப்படின்னு அந்த பறவை வந்து சொல்லிச்சாம். அதுக்கு வந்து நம்ம ஹாப்பி பிரின்ஸ் வந்து அந்த பறவைக்கிட்ட போய் ஒரு உதவி கேட்குறாங்க. நீ வந்து என்னோட மக்களுக்கெல்லாம் உதவி செய்வியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் வந்து இந்த சீசனுக்காக தான் வந்தேன், என்னோட சீசன் முடிய போது நான் என் நண்பர்களோட வேற ஒரு நாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இல்லை இல்லை எனக்கு பறவை வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப நாள் வந்து அதுக்கு அந்த பறவை வந்து ஹாப்பி பிரின்ஸ்க்கு உதவி செஞ்சுட்டே இருக்கும்போது ஹாப்பி பிரின்ஸ் வந்து உன்னோட சீசன் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, இந்த சீசனில் நீ இருந்தால் உனக்கு ஆபத்து, நீ வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட நீ கிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பறவை வந்து ஹாப்பி பிரின்ஸோட நல்ல ஃப்ரெண்டானனால இல்லை இல்லை நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தது. அந்த சீசனில் அந்த பறவை இருக்கிறனால அதுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிடுது.
அது உடம்பு சரியாமல் அந்த சிலை கீழேயே இறந்துடுது. அந்த நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய மனுஷர் வந்து பெரியவங்களாம் வந்து சிலையை பார்க்குறாங்க. என்ன சிலை இப்படி இருக்குது, நம்ம இதை வந்து இங்கேருந்து எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது தேவலோகத்தில் வந்து ஒரு தேவதூதர்கிட்ட அவங்க கிங் வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து பூமியில் ரெண்டு வேல்யூபிளான மதிப்புள்ள பொருளை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு. அப்போ வந்து சரி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. இந்த நேரத்தில் இந்த ஹாப்பி பிரின்ஸோட சிலையும் அந்த பறவையும் வந்து எடுக்கிறாங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு. இப்படி எடுக்கும்போது நம் அவரோட சிலை வந்து கொஞ்சம் இரும்பால தானே இருக்குது, அதனால் வந்து அதெல்லாம் உருக்கி வேற மாதிரி செய்கிறாங்க. ஆனால் அவருக்கு அந்த சிலையிலே வந்து இதயம் செஞ்சுருப்பாங்க, அது வந்து உருக்கவே முடியாமல் இருக்கும். அந்த இதயத்துலேயே அந்த பறவையோட இதுவும் இருக்கும். அப்போ வந்து அந்த தூதுவர்கள் வந்து ஹாப்பி பிரின்ஸோட அந்த ஸ்டோன் ஸ்டோன் ஹார்ட்டையும் அந்த பறவையோட உடம்பையும் எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போவாங்க எடுத்துகிட்டு போய் அந்த கிங் கிட்ட தேவதூதர்கிட்ட கொடுப்பாங்க. நான் இதுதான் எதிர்பார்த்தேன், இதுதான் ரொம்ப வேல்யூபிளானது அப்படின்னு ஹாப்பி பிரின்ஸோட ஸ்டாச்சு அங்கே வைப்பாங்க. அதேமாரி இந்த பறவை அங்கே பாடிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எவ்வளோ நல்ல உள்ளத்தை உள்ளமாக இருக்கோம், அதாவது எவ்வளோ நல்ல உள்ளத்தில் இருக்கோமோ அப்படி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு இந்த மாரல் ஸ்டோரியில் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு எந்த பயனும் இல்லாமல் உதவி செஞ்சால் அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நம்ம இந்த மாரல் ஸ்டோரியில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த கிளாஸில் இந்த ஸ்டோரி முடியுது. Okay friend,
Ma'am, story ரொம்ப நல்லா இருந்தது மேம்.
Thank you ma'am, இவ்வளோ நல்ல ஸ்டோரி சொன்னதுக்கு. Thank you ma'am.
okay students, இன்றைக்கி அவ்வளோதான், கிளாஸ் முடிஞ்சிச்சு, கிளம்பலாம்.
ஓகே, நம்மளே கிளம்பலாம்.
கியாரா, வா கிளம்பலாமா?